இங்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ்லாம் ஒரு நெரட்டிவை செட் பண்றாங்க இல்லையா, நம்ம நாட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு எதிரி நாடுகள் எல்லாருமே பயங்கரமானவர்கள், அவங்க ரொம்ப நல்லவர்கள், அந்த நாட்டுல இல்லாத வசதிகளே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த எதிரி நாடுகளை புகழ்ந்து நம்ம நாட்டை தாழ்த்தி பேசுவானுங்க இல்லையா, அந்த மாதிரி நெரட்டிவ் செட் பண்றாங்க இல்லையா, அதுவும் இந்த ஒரு விஷயத்துல அடங்கும். உங்களுக்கு
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு இன்னும் நல்லா புரியுற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தியுடைய படுகொலை வழக்குல ஒரு 7 பேரை கைது பண்ணியிருந்தாங்க. 7 விடுதலை அப்படின்ற மாதிரிலாம் இங்க நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா. அந்த 7 பேர்ல ஒருத்தன் தான் பேரறிவாளன். அந்த பேரறிவாளன் என்ன பண்ணா, என்ன மாதிரியான காரியங்கள் பண்ணா, இந்தியால இப்போ வரைக்கும் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக நிறைய பிட் நோட்டீஸ் எல்லாம் வச்சிருந்தான். அவன் அடிச்சு வச்சிருந்தான். அவனுங்க யூஸ் பண்ண அந்த குண்டுக்கு இவன் பேட்டரி எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கான். என் பழைய வீடியோஸ்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பேரறிவாளனை நான் பேட்டரி வாளன் தான் பேசியிருப்பேன். ஏன்னா இவன் பேட்டரி வாங்கி கொடுத்திருந்தா இல்லையா. இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, பேரறிவாளன் என்ன பண்ணா, வெறும் பேட்டரி மட்டும் தானே வாங்கி கொடுத்தான் அப்படின்ற மாதிரிலாம் இங்க வக்காலத்து வாங்குறாங்க இல்லையா. அதனாலே நான் இவனை பேட்டரி வாளன் தான் சொல்லியிருப்பேன். அப்புறம் இந்த பேரறிவாளன் பல முறை அந்த நாட்டிற்கு போயிருக்கா, தேச விரோத காரியங்கள்ல ஏகப்பட்ட முறை தேச விரோத காரியங்கள்ல ஈடுபட்டிருக்கான். இப்போ இந்த பேரறிவாளன் பண்ண விஷயங்களையும் அப்புறம் இந்த பெண் யூடியூபர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பெண் யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா இவ பண்ண அந்த விஷயங்களையும் நீங்க அப்படியே லிங்க் பண்ணி பாருங்களேன், எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். தேச விரோத எண்ணம், எதிரி நாட்டுக்கு ஆதரவா பேசுறது, தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவா பேசுறது, அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ற மாதிரி இந்த நாட்டுல உட்கார்ந்துகிட்டு இந்த நாட்டுல அவங்க எல்லாருமே நல்லவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு நெரட்டிவை செட் பண்றது. எப்படி இந்த பேரறிவாளன் இங்க பிட் நோட்டீஸ்ல அடிச்சானோ அதே மாதிரி ஜோதி மல்ஹோத்ரா அவருடைய யூடியூப் சேனல்ல பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவர்கள், அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் எல்லாருமே பன்றிஸ்தானியர்கள் கூட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க, ரொம்ப சேஃபா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தவறான ஒரு விஷயத்தை இந்த நெரட்டிவா இவ செட் பண்ணியிருக்கா. இது மாதிரி ஏகப்பட்ட பாயிண்ட்டுகள் ஒரே மாதிரி ஒத்து போயிருக்கும். இப்ப நீங்க இந்த ஒரு விஷயத்தை இந்த கோணத்துல இருந்து பாருங்க, ஜோதி மல்ஹோத்ரா பண்ணது எல்லாமே தப்பாதான் இருக்கும். கண்டிப்பா அவ உளவு வேலை பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கும். தேசத்திற்கு ஆபத்தான பல காரியங்களை இந்த ஜோதி மல்ஹோத்ரா உட்பட அந்த 7 பேரும் பண்ணிருக்கானுங்க. முன்னமே சொன்ன மாதிரி ஜஸ்ட் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைச்சிரும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜோதி மல்ஹோத்ரா என்ன மாதிரியான விஷயங்களை ஷேர் பண்ணிருக்கா, என்ன இடங்களை குறித்தான விஷயங்களை இவ ஷேர் பண்ணிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சத்தியமா இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. யார் அந்த விஷயத்தை குறித்து தேடினாலும் உங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது எல்லாமே ராணுவ ரகசியங்கள். இந்த விஷயங்களை குறித்தெல்லாம் அவ்வளவு சீக்கிரமா நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் வெளியிட மாட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் இல்லையா. அதனால மற்றவர்கள் இந்த எதிர்கட்சிகள் பண்ற மாதிரியான அரசியலை நம்ம பாஜக அரசு இதுல பண்ண மாட்டாங்க. அந்த விவகாரங்கள் குறித்தான எந்த ஒரு விஷயமும் லீக்கே ஆகாது. இப்போதைக்கு லீக் ஆகாது. அவங்க அபிஷியலாவும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. மேபி 5-10 வருஷம் கழிச்சு அபிஷியலா அவங்களே ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் இது ரொம்ப குரூஷியலான காலகட்டம் அப்படின்றதுனால இவங்க பண்ண இருக்கக்கூடிய இந்த விசாரணைக்குரிய முடிவுகள் கண்டிப்பா வெளியிட மாட்டாங்க. அப்படி அவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொன்னாலும் வேற மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர என்ன உண்மையாலேயே அந்த விசாரணையில தெரிய வந்ததோ அது எதுவுமே வெளியிட மாட்டாங்க. நான் அடிச்சு சொல்றேன், இந்த ஜோதி மல்ஹோத்ரா உட்பட அந்த 6 பேரு இந்த விஷயத்தை தவிர்த்து, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த 2 பாயிண்ட்களை தவிர்த்து இன்னும் பயங்கரமான பல வேலைகளை பார்த்திருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. அதனால மட்டும்தான் நம்முடைய மத்திய பாஜக அரசு இத மாதிரி அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. 2023ல இந்த ஜோதி மல்ஹோத்ரா பன்றிஸ்தானுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி உளவு வேலைகள்லாம் பார்த்திருக்கா அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க இல்லையா? சோ நம்முடைய உளவுத்துறைக்கு இவ குறித்தான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஆல்ரெடி நம்ம இன்டெலிஜென்ஸ் உடைய ரேடார்ல தான் இந்த ஜோதி மல்ஹோத்ரா உட்பட அவங்க எல்லாருமே இருந்திருக்காங்க. இவங்க மட்டும் கிடையாது, இந்த பன்றிஸ்தானுக்கு யார் யாரெல்லாம் போறாங்க, இந்த பங்களாதேஷ்க்கு யார் யாரெல்லாம் போறாங்க, சைனாக்கு யார் யாரெல்லாம் போறாங்க, நம்ம நாட்டுக்கு யாரு த்ரெட்டிங்கா இருக்காங்களோ, எந்த நாடுகள் த்ரெட்டிங்கா இருக்கோ அந்த நாடுகளுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் டிராவல் பண்றாங்களோ அவங்க எல்லாரையுமே நம்முடைய இன்டெலிஜென்ஸ் ரேடாருக்குள்ள வச்சிருப்பாங்க. தொடர்ந்து அவங்கள அப்சர்வேஷன்ல வச்சிருப்பாங்க. இவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க, யார் யார் கூட எல்லாம் கான்டாக்ட்ல இருக்காங்க, அந்த நாட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அங்க யார் யாரெல்லாம் பாக்குறாங்க, இது மாதிரியான எல்லா விஷயத்தையுமே நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் பார்த்துட்டு தான் இருப்பாங்க, செக் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. உங்க அக்கௌண்ட்டுக்கு திடீர்னு காசு வர்றது, உங்களுடைய சம்பாத்தியத்தை விட உங்ககிட்ட அதிகமான பணங்கள் இருக்கிறது, நீங்க செலவு பண்றது அதிகமா இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களை நோட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அதுவும் நம்ம நாடு இப்போ சாதாரணமான நாடுலாம் கிடையாது, இது டிஜிட்டல் இந்தியா. அதனால நீங்க பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் எல்லாத்தையுமே நம்முடைய அரசாங்கம் நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. யார் யாரு நாட்டிற்கு எதிராக பேசுறாங்க, இவங்க உண்மையாலேயே தேச விரோத எண்ணம் உடையவர்களா தான் இருக்காங்களா, இல்லைன்னா ஜஸ்ட் ஆன்டி இந்தியன் மைண்ட் செட்டோட மட்டும்தான் இருக்காங்களா, இவங்க எல்லாருமே இந்த நாட்டிற்கு எதிரான காரியங்களை ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இவங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்லாம் எதை மாதிரி இருக்கு, இவங்க என்ன மாதிரியான விஷயங்களை தேடி பாக்குறாங்க, தேடி படிக்கிறாங்க, என்ன மாதிரியான ஆளுங்க கூட இவங்களாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் ஜஸ்ட் ஒரு சிங்கிள் கிளிக்ல ஈஸியா நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க இதை மாதிரிலாம் பண்ணிட்டு நான் அது மாதிரிலாம் பண்ணல, நான் அது மாதிரிலாம் செய்யல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஏமாற்ற முடியாது. இது எப்படின்னா, இந்த கூகுள்ல நீங்க பண்ற எல்லா கேடுகெட்ட காரியமும் பண்ணிவிட்டு லாஸ்ட்ல அந்த ஹிஸ்டரியை டிலீட் பண்ணீங்கன்னா அந்த ஹிஸ்டரி எல்லாமே டிலீட் ஆயிடுமா? ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். உங்களுடைய ஐபி அட்ரஸ் போட்டாங்கன்னா நீங்க என்னென்னலாம் பார்த்திருக்கீங்க, பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த விஷயத்தையுமே நாம ஈஸியா எடுத்துடலாம். அதே மாதிரிதான் இந்த விஷயமும் தேச விரோத பன்றிகளால நம்ம நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. மேபி அவங்க யாருமே இப்போ வரைக்கும் பிடிக்கப்படல, அவங்க மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலன்னா அவங்க எல்லாருமே நம்ம நாட்டினுடைய உளவுத்துறை அமைப்பினுடைய கண்காணிப்புல தான் இருப்பாங்க. சரியான நேரம் சரியான காலம் அது வரும்பொழுது கண்டிப்பா அவனுங்களையும் தட்டி தூக்கிடுவாங்க. இப்போ நாம அப்படியே விக்கிபீடியாவினுடைய ஸ்டெப்சன் மதன் கௌரி இருக்கா இல்லையா, அவ விவகாரத்துக்கு வரலாம். இந்த ஜோதி மல்ஹோத்ரா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிருக்காளோ அதே மாதிரிதான் இந்த மதன் கௌரியும் பண்ணியிருக்கான். எப்படி உங்களுக்கு நான் இந்த பேட்டரி வாலன், இந்த பேரறிவாளனையும் ஜோதி மல்ஹோத்ராவையும் கம்பேர் பண்ணி சொன்னேனோ அதே மாதிரி நீங்க மல்ஹோத்ராவையும் மதன் கௌரியும் கம்பேர் பண்ணி பாருங்க.
இதுங்க மூணுமே ஒரே மாதிரியான பேட்டர்னை தான் ஃபாலோ பண்ணிருக்கோங்க. இதுங்க மூணுமே பண்ண விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். பன்றிஸ்தானுக்கு போனது, பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய பன்றிகளை இன்டர்வியூ பண்ணது, அங்க இருக்கக்கூடிய ஒரு சில ஹிந்துக்களை இன்டர்வியூ பண்ணி நாங்க இங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் பன்றிகள் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப சேஃபா இருக்கும், ஈவன் நாங்க இந்தியால இருக்கிறத விட பன்றிஸ்தான்ல ரொம்ப ரொம்ப சேஃபா ஜாலியா சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இந்த ஜோதி மல்ஹோத்ரா, மதன் கௌரி ரெண்டு பேருமே சொல்லியிருப்பாங்க, அவங்க வீடியோஸ்ல சொல்லியிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இது இங்க எல்லாருமே காமனா பண்ண விஷயம் என்ன தெரியுங்களா? பன்றிஸ்தானுக்கு போயிட்டு பன்றிஸ்தான்ல இருந்துகிட்டு இந்தியாவை வந்து கொஞ்சம் தரந்தாழ்ந்து பேசுற மாதிரி, கொஞ்சம்லாம் கிடையாது, ரொம்பவே தரந்தாழ்ந்து பேசுற மாதிரி, இந்தியாலாம் ஒரு நாடா, அந்த நாட்டுல எல்லாம் இப்படி தெரியுமா வச்சுக்கிறாங்க, அங்க இந்து முஸ்லீம் சண்டைலாம் எப்போ பார்த்தாலும் வந்துட்டே இருக்கும் தெரியுமா, ஆனா இந்த பன்றிஸ்தானை பாருங்க, அது மாதிரியான எந்த ஒரு விஷயமும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய பன்றிகள் எல்லாருமே அவ்வளோ அன்பா இருக்காங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, நம்மள அந்த அளவு பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் இதுங்க ரெண்டுமே பரப்பி இருக்குங்க. எப்படி இந்த ஜோதி மல்ஹோத்ரா பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் ரொம்ப சேஃபா சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாலோ சொல்லியிருந்தாலோ, அதே மாதிரிதான் இந்த மதன் கௌரியும் அவருடைய வீடியோஸ்ல பண்ணியிருக்கான், சொல்லியிருக்கான்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, நாம ஒரு ஸ்பெஷல் பர்சனை பார்க்க போறோம் from Pakistan. So
Hi everyone, I'm Amafa. I'm a yoga instructor from Pakistan.
இந்த கண்ட்ரிக்கு
Kanchipuram, oh my God, those beautiful borders.
Yeah.
They're stunning.
காஞ்சிபுரத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பாகிஸ்தான்ல ஃபேன்ஸ் இருக்காங்க உங்களோட ஓவன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு.
இதை மாதிரிலாம் சொன்னதுக்கு அப்புறமா நிறைய பேர் என்னைய டேக் பண்ணி மதன் கௌரியோடைய பழைய வீடியோஸ்லாம் போட்டு பாருங்க, இவனும் இதை மாதிரி தான் பண்ணியிருக்கான், இந்த ஜோதி மல்ஹோத்ரா மற்றும் மதன் கௌரி ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணியிருக்காங்க, இவனையும் கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த மதன் கௌரி பயங்கரமா பயந்து போயிருக்கான். அந்த பயத்துல அவன் எப்படிலாம் உளறி இருக்கான் அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன்.
மறுபடியும் சொல்கிறேன், காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம எல்லாரும் இந்தியன்கிற ஒரு ஐடென்டிட்டியில் இருக்க வேண்டிய நேரம்.
இவனுடைய பழைய வீடியோஸ், இவன் என்ன மாதிரியான விஷயங்கள் அங்க போய் பேசியிருக்கான், என்ன மாதிரியான விஷயங்களை இங்க நெரட்டிவா செட் பண்ணியிருக்கா அப்படின்றத அவனுடைய வீடியோ வச்சே போட்டதுக்கு அப்புறமா பாருங்க மதன் கௌரி எப்படி காலில் விழுந்துட்டான் பாருங்க.
ட்விட்டரில் நான் பார்த்தேன், சில பேர் இருந்துக்கிட்டு மதன் கௌரி பாகிஸ்தான் போயிட்டு வந்துட்டான் இந்த மாதிரி போட்டு. டேய், நான் பாகிஸ்தான் வாழ்க்கையில் பார்த்தது கூட இல்லைடா, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள்
அப்படியே உல்டாவா மாறிட்டான் பாருங்களேன். டேய், நான் அது வரைக்கும் பன்றிஸ்தானுக்கு போனதே இல்லடா, நான் அந்த பக்கம் போனதே கிடையாதுடா அப்படின்ற மாதிரிலாம் எப்படி பேசுறான் பாருங்க. இதை மாதிரியான சில முக்கியமான காரணங்கள் எல்லாமே ஒத்து போறதுனால இந்த மதன் கௌரியை, A2D நந்தாவை, அப்புறம் பன்றிஸ்தானுக்கு ஆதரவா பேசக்கூடிய பன்றிகள் எல்லாருமே உளவு வேலைகள் பார்த்திருப்பாங்க, அவனுங்களும் கொஞ்சம் விசாரணை பண்ணுங்க, அவனுங்களையும் கஸ்டடியில எடுங்க, அவனுங்களையும் கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஆட்கள் எல்லாருமே ட்விட்டர் பக்கத்துல பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு வராங்க. மேபி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாருமே சொல்ற மாதிரி நம்முடைய மதன் கௌரி இருக்கார் இல்லையா, அவரு பல முறை பன்றிஸ்தான் மீது அவருடைய அலாதியான அன்பை அள்ளி வீசியிருக்காரு. இந்தியாவுக்கு முன்னாடியே பன்றிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, அதனால அந்த பன்றிஸ்தான் தான் நம்மளுடைய அண்ணன், நாம தான் தம்பி, நமக்கு முன்னாடியே பன்றிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைச்சதுனால அவன் தான் மூத்தவன் அப்படின்ற மாதிரிலாம் இந்த மதன் கௌரி பேசி வச்சிருக்கான். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி சாரி பன்றிஸ்தான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பயங்கரமா ட்ரெண்டிங்ல போயிருந்தது இல்லையா, அந்த நேரத்துல நம்முடைய மதன் கௌரி பன்றிஸ்தானுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட ட்வீட்ஸ் போட்டிருக்காரு, ஏகப்பட்ட விஷயங்களை பேசி தள்ளி இருக்காரு. இந்த மதன் கௌரி பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் ரொம்ப சேஃபா சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கா இல்லையா? அப்ப 1947ல பன்றிஸ்தான்ல இருந்த ஹிந்துக்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ? எவ்வளோ? இப்போ 2025ல பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ? ஹிந்துக்கள் உண்மையிலேயே சேஃபா சந்தோஷமா ஜாலியா அவங்களுடைய வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்றாங்கன்னா எப்படி ராசா அவ்வளோ பேர் இருந்தவங்க இப்போ வெறும் பாயிண்ட்ல இருக்காங்க. 0.2% ஹிந்துக்கள் அங்க மாறி இருக்காங்க. அவ்வளோ விஷயங்கள் பேச தெரிஞ்ச மதன் கௌரிக்கு இந்த விஷயத்த பேச தெரியல பாத்தீங்களா? பேச தெரியலாம் கிடையாது, வேணும்னே இந்த ஒரு பாயிண்டா அவன் பேசுறதே கிடையாது. இந்த துருவராத்தி தேசபக்தின்ற ஒரு சேனல் இவங்க எல்லாருமே தொடர்ந்து இந்தியாவிற்கு எதிரான நெரட்டிவை பயங்கரமா பில்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. தமிழ்ல பாத்தீங்கன்னா இந்த யூடியூப் ரூடர்ஸ் மேனர் குஞ்சுமணி, சுந்தரவல்லி, ஜீவா டுடே, சீப்பு செந்தில், தமிழன் உமாபதினு சொல்லிட்டு ஒருத்தன் சுத்தின்னு இருப்பான். அவன் ஏகப்பட்ட கம்யூனிஸ்ட் கபோதிகள், ஏகப்பட்ட திக திமுகவை சேர்ந்த இந்த வாய்சொல் வீரர்கள், முக்கியமா இந்த விசிகாவை சேர்ந்த சிறுத்தை குட்டிகள், அப்படியே மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களா இருக்கக்கூடிய ஊடகவாதிகளா இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பேரு, இவங்க எல்லாருமே தொடர்ந்து தேச விரோத கருத்துக்களை சும்மா அள்ளி வீசிட்டே இருக்கானுங்க. அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் தேசத்திற்கு எதிரான கருத்துக்கள் மட்டும்தான் இதுங்க எல்லாருமே பேசிட்டு வருதுங்க. இதுங்க மேல எல்லாம் ஏன் இன்னமும் ஆக்ஷன் எடுக்கல? ஏன் இவங்க மேல எல்லாம் எந்த ஒரு கைது நடவடிக்கை இப்போ வரைக்கும் எடுக்கவே இல்லை? ஏன்னா இதுங்களை எல்லாத்தையுமே விட கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த 6-7 பேரு பயங்கரமான வேலையை பார்த்திருக்கோங்க. அதனாலதான் நம்முடைய உளவுத்துறை இப்படியே அதிரடியா கைது பண்ணியிருக்காங்க. இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பகல்காம்ல தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, அந்த ஒரு தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில இதை மாதிரியான பல தரமான சம்பவங்களை நம்முடைய மத்திய பாஜக அரசு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு பதிலடி தரும் வகையில இது மாதிரியான காரியங்கள் நடந்துட்டு இருக்கு இல்லையா? சோ இந்த நேரத்துல மத்திய பாஜக அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக யாராலையுமே கேள்வி கேட்க முடியாது, யாராலையும் தடுத்து நிறுத்தவும் முடியாது, யாராலையும் எதிர்கருத்துக்கள் சொல்லவும் முடியாது. அப்படி மீறி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களையும் தூக்கி உள்ளதான் போடுவாங்க. ஏன்னா இது எல்லாமே தேச விரோத விஷயங்கள்ல வந்துரும், தேசத்திற்கு எதிரான கருத்துக்கள் சொல்றாங்கன்னு சொல்லி அவனுங்களையும் கைது பண்ணி உள்ள வச்சிருவாங்க. பாருங்க, நம்முடைய மத்திய பாஜக அரசு என்ன மாதிரி யோசிச்சு பயங்கரமா பயங்கரமா யோசிச்சு எல்லா பக்கமே கேட்டை போட்டு ஒரே நேரத்துல எவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க பாருங்களேன். நம்ம மத்திய பாஜக அரசு பண்ண இந்த அதிரடியான சம்பவங்கள் சாதாரண நாட்கள்ல பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், இங்க இருக்கக்கூடிய போலி போராளிகள், இங்க இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள், இங்க இருக்கக்கூடிய கூத்தாடி நாய்கள், இவங்க எல்லாருமே வரிஞ்சி கட்டிட்டு வந்திருப்பாங்க. ஆனா இப்ப பாருங்களேன், இந்த கடுமையான காலகட்டத்துல நம்முடைய மத்திய பாஜக அரசு எடுத்த இந்த அதிரடியான நடவடிக்கைகளுக்கு எதிராக இவங்களால வாயை திறக்கவே முடியல, எதிர்த்து கேள்வியே கேட்க முடியல. ஒரு பக்கம் ஆபரேஷன் சிந்தூர் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் ஆபரேஷன் கெல்லரை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே போட்டு தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே நீங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மலை பகுதிகளில், காட்டு பகுதிகளில் நக்சல் பயங்கரவாதிகள் அவங்களுடைய அட்டகாசங்கள் அதிகமா இருக்கு.
இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த நக்சல் பயங்கரவாதிகளை போட்டு பொழகுறாங்க, போட்டு பொளந்து கட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கம் போய் பாத்தீங்கன்னா இந்த ரோஹிங்கியா இஸ்லாமியர்களை, வங்கதேசத்துல இருந்து இங்க ஓடி வந்திருக்கக்கூடிய சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள பூந்த இஸ்லாமியர்களை அடிச்சு விரட்டுறாங்க. இந்தியா ஒன்னும் தர்மசாலை கிடையாது, போற வரவெல்லாம் இங்க தங்குறதுக்கு இது ஒன்னும் தர்மசாலை கிடையாது, சத்திரம் கிடையாது, நீங்க எல்லாருமே இந்த நாட்டில இருந்து வெளியே போகணும், இந்த நாட்டுல உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லி அந்த இஸ்லாமியர்களை நாட்டை விட்டு துரத்துறதுக்கான முயற்சியெல்லாம் கிடையாது, ஆல்ரெடி ஆக்ஷன்ல இறங்கிட்டாங்க. அந்த ஒரு விஷயத்திலையும் மத்திய பாஜக அரசு ஃபுல் ஸ்விங்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இங்க இருக்கக்கூடிய இந்த பன்றிஸ்தான் ஆதரவு ஊடகவாதிகள், பன்றிஸ்தான் ஊடகங்கள், அங்க இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள், இவங்க எல்லாருமே நம்முடைய மத்திய பாஜக அரசு பிளாக் பண்ணிட்டாங்க. கூடவே தேச விரோத செயல்களில் ஈடுபட்டு இருந்த இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பிளாக் பண்ணிட்டாங்க. அவனுங்க எல்லாருக்குமே பெரிய அளவுல அப்ப சொருகிட்டாங்க. இதே மாதிரி நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தேச விரோதிகளை மறைந்த பிபின் ராவத் இருக்கார் இல்லையா, அவர் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, 0.5 வார் ஃப்ரண்ட் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு. அந்த ஒரு விஷயத்த நம்முடைய அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு இந்த ஒரு காலகட்டத்துல, சரியான இந்த ஒரு காலகட்டத்துல ஒவ்வொரு தேச விரோதிகளையும் அடையாளம் கண்டு வேறு எடுத்துட்டு வராங்க. இன்னும் அல்டிமேட்டான விஷயம் என்னன்னா, எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய எம்பிக்களை வச்சு இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்தான விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை உலக நாடுகள் மத்தியில பேச வச்சிருக்காங்க, பேச சொல்லியிருக்காங்க. பா என்ன மாதிரியான சாணக்கியத்தனம் பாத்தீங்களா? இங்க சதா சர்வ காலமும் பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய கனிமொழி அம்மையார், சசி தரூர், இவங்க மாதிரி இருக்கக்கூடிய எம்பிக்களை வச்சு பாஜக ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்க, ஐ மீன் மத்திய பாஜக அரசு ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்க, ஆபரேஷன் சிந்தூர்னா என்ன, இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க, நாம் எப்படி அதுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இந்த எதிர்கட்சி எம்பிக்களை வச்சு பாஜக அரசு பண்ண வச்சிருக்கு, சொல்ல வச்சிருக்கு. யோசிச்சு பாருங்களேன், இது எப்பேற்பட்ட பிரில்லியண்டான மூவ் பாருங்களேன். இந்த கைது நடவடிக்கைகளானது இதோட முடிய போறது கிடையாது, இதுக்கப்புறமாவும் நிறைய கைது நடவடிக்கைகள் நடக்கதான் போகுது. ஏன்னா இந்த ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் கில்லர் இது மாதிரியான விஷயங்கள் இன்னும் முடியல. ஓகேங்களா, இன்னும் முடியல. இது எல்லாமே ஜஸ்ட் ட்ரைலர் மட்டும்தான். எப்படி எதிரி நாடுகள் இருக்கக்கூடிய தேச விரோத செயல்களை ஈடுபடுறவங்களை போட்டு தள்ளுறாங்களோ அதே மாதிரி நாட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு நாட்டுக்கு எதிரான விஷயங்கள் செய்யக்கூடியவர்களையும் உள்ள தூக்கி போடணும். அந்த ஒரு வேலையில தான் இப்போ மத்திய பாஜக அரசு இறங்கி இருக்கு. அண்ட் பன்றிஸ்தானுடைய கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியை அமேசான், பிளிப்கார்ட்ல எல்லாம் ஏகப்பட்ட பேர் ஆர்டர் பண்ணி வச்சிருக்காங்க. எவெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கான் அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸும் இப்ப நம்முடைய இன்டெலிஜென்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா அவனுங்களுக்கும் பின்னாடி பெரிய ஆப்பானது சொர்க்கதா போறாங்க. தமிழகத்துல தேர்தல் காலம் நெருங்கும் பொழுது இதை விட பல தரமான சம்பவங்கள் நடக்க போகுது. இன்னும் 2-3 மாசம் கழிச்சு பாருங்க எவ்வளவு சம்பவங்கள் நடக்க போகுது அப்படின்றத மட்டும் பாருங்க. எவெல்லாம் தேச விரோத கருத்துக்கள் பேசினானோ, எவெல்லாம் தேசத்திற்கு எதிரான அவதூறு செய்திகளை பரப்புனானோ அவனுங்க எல்லாருமே மத்திய பாஜக அரசு தட்டி தூக்க தான் போகுது. ஃபைனலி இதுங்கெல்லாம் உளவாளியா, பெருசாலியா, மதரேலியா இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இதுங்க மேல போட்டிருக்கக்கூடிய வழக்குகள், இவங்களை கைது பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த வழக்கு பிரிவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஸோ இந்த வழக்குல இருந்து இதுங்களால வெளியில வர்றது சுலபம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். பழசுதான் இருந்தாலும் சொல்றேன், உங்களுக்கெல்லாம் இந்த நாடு பிடிக்கலன்னா தயவு செய்து எந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ அந்த நாட்டுக்கே ஓடி போயிடுங்கடா. ஏன்டா எங்க நாட்டுல உட்காந்துக்கிட்டு எங்க நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை பேசுறீங்க, அவதூறுகளை பரப்பிட்டு வரீங்க? உங்களுக்கு இந்த நாடு பிடிக்கலன்னா தயவு செய்து அந்தந்த நாடுகளுக்கே போயிடுங்க. எந்த நாட்டுக்கு நீங்க முட்டி போட்டு முட்டு தரீங்களோ அந்த நாடுகளுக்கு போயிடுங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.